superstar Rajinikanth அவர்களால் ராஷ்மிகா மந்தனாவுக்கு கிடைத்த பெருமை, மரியாதை, அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஜப்பான் டோக்கியோ நகரில் வந்து crunchyroll anime awards ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான விருது வழங்கும் விழா வந்து நடந்துகிட்ருக்கு. இந்த அவார்ட் ஃபங்க்ஷனில் இந்தியா சார்பில் ராஷ்மிகா மந்தனா கலந்துக்கிறாங்க. அந்த நிகழ்ச்சிக்காக டோக்கியோவுக்கு ராஷ்மிகா மந்தனா போயிருக்காங்க. அங்கே வந்து இப்படி ஒரு வரவேற்பு கிடைக்கும் அப்படின்னு அவங்க கனவுல கூட நினச்சிருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு ஒரு வரவேற்பு கிடைச்சிருக்கு. அதற்கான காரணம் என்ன அப்படின்னா, ஜப்பானில் தலைவர் rajinikanth அவர்களுக்கு இருக்கும் ரசிகர் பட்டாளத்தை நான் சொல்லி தான் உங்களுக்கு தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. தலைவருக்கு வந்து உலகம் முழுவதும் ரசிகர் பட்டாளம் இருந்தாலும் ஜப்பானில் தனி ஒரு மிகப்பெரிய சாம்ராஜ்யமே நடத்திட்டுருக்காரு. அதாவது தமிழ்நாட்டில் எந்த அளவுக்கு ரசிகர்கள் தலைவரோட படத்தை ரசிக்கிறாங்களோ அதே போல் ஜப்பான்லேயும் தலைவரோட ரசிகர்கள் வந்து அந்தளவுக்கு கொண்டாடுறாங்க. முத்து படத்தின் மூலமாக தான் ஜப்பானில் வந்து தலைவருக்கு ஒரு மிகப்பெரிய ரசிகர் பட்டாளமே வந்தது. அதற்கு முன்பும் சரி அதற்கு பின்பும் சரி எந்த ஒரு இந்திய நடிகருக்குமே ஜப்பானில் இவ்வளோ ரசிகர்கள் இல்லை அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ராஷ்மிகா மந்தானா வந்து இந்தியாவிலேருந்து போயிருக்காங்க, அவங்க தமிழ் படத்துலலாம் நடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கிட்டு தான் இவங்களுக்கு வந்து இவ்வளோ வரவேற்பு கிடச்சிருக்கு. ஏன்னா தலைவரோட நாட்டில் இருந்து வர்றாங்க அப்படிங்கிறதுனால. உலக அளவில் பல பிரபலங்கள் கலந்து கொள்ளும் இந்த விழாவில் வந்து ராஷ்மிகா மந்தானா இந்தியா சார்பில் கலந்துக்கிறாங்க. அவங்களுக்கு ஜப்பான் மக்கள் கொடுத்த இந்த அன்பும் ஆதரவையும் பற்றி அவங்க ஒரு வீடியோ ஒன்று வெளியிட்டிருக்காங்க. அந்த வீடியோ கூட வைரலாக போயிட்டுருக்கு.